இந்த மண்ணுல காலெடுத்து வைக்க கூடாதுன்னு பைசன்டைன் யூதர்களுக்கு கிட்டத்தட்ட எழுநூறு வருஷம் தடை போட்டிருந்தது. அந்த தடையை உடைச்சு யூதர்கள் இந்த மண்ணுக்கு திரும்பி வருவதற்கு அனுமதிச்சாரு இந்த ஆட்சியாளர். இது யாருடைய ஆட்சி அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். இது பாலஸ்தீனின் உண்மையான வரலாறு பகுதி மூணு. நம்ம பாலஸ்தீனுடைய உண்மையான வரலாறு அப்படிங்கிற தலைப்புல பகுதி மூணுல இருக்கும். ஃபர்ஸ்ட் ரெண்டு வீடியோ நீங்க பார்க்கலன்னு சொன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதை போய் பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்ததுன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. பைசன்டைனுடைய பேரரசு கவிழ்றதுக்கு மொத்தம் அஞ்சு முக்கியமான காரணங்கள் இருந்தது. அதுல ஒண்ணு, பைசன்டைன் அரசு தன்னுடைய அரசின் மதமா கிறிஸ்தவத்தை தழுவுனுச்சு கான்ஸ்டன்டைன் அவர்களுடைய தலைமையில. அபிஷியலா எல்லாரும் கிறிஸ்டியானிட்டிக்கு பவர் வந்துருச்சு அப்படிங்கிறதுனால ஃபோர்ஸ்டு கன்வர்ஷன்ஸ்குள்ள இறங்கினாங்க. இதனால அங்க இருந்த மற்ற நம்பிக்கைக்குள்ள மக்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு பாதிப்பா இருந்தது. காரணம் இரண்டு, இந்த ஃபோர்ஸ்டு கன்வர்ஷன்ஸ் நடக்கிற அதே நேரத்துல இறை தூதர் ஈசா என்கிற ஜீசஸ் அவர்கள் கொண்டு வந்த ஓரிரை கொள்கையை இவங்க கிறிஸ்டியானிட்டின்னு கொண்டு வந்தாங்க. அவர் சமூக நீதிக்கும் உலக அமைதிக்கும் இந்த கொள்கையை வந்து சொன்னாரு. ஆனா அதை ஃபாலோ பண்ற மக்கள் அவங்களுக்குள்ளேயே சாதிய கட்டமைப்பு மாதிரி நான் ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியன், நீ நெஸ்டோரியன் கிறிஸ்டியன் சொல்லிட்டு பிரிஞ்சுட்டு சண்டை போட ஆரம்பிச்சாங்க. எப்படி ஃபோர்ஸ்டு கன்வர்ஷன்ஸ் ஒரு சைடு நடக்குதோ, ரெண்டாவது காரணமா கிறிஸ்டியன்ஸ்க்குள்ள அப்ரஷன்ஸ் அப்படிங்கிறது மேல கீழேன்னு தொடங்க ஆரம்பிச்சது. காரணம் மூணு, பைசன்டைன் அரசு வரி விதிப்பு பண்ணும்போது அதுலயும் மதம் ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டை பிளே பண்ணுச்சு. ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியனுக்கு ஒரு மாதிரியான வரியவும், மற்ற கிறிஸ்டியனுங்களுக்கு ஒரு மாதிரியான வரியவும், மற்ற நம்பிக்கையில இருக்கவங்களுக்கு அதிகமான வரியவும் கொடுத்துச்சு. இதனால பொதுமக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு சலசலப்பும் மிகப்பெரிய அதிருப்தியும் இதனால ஏற்பட்டிருந்தது. காரணம் நாலு, பைசன்டைனுடைய அரசு ரொம்ப பெருசா எக்ஸ்பேண்ட் ஆனனால எந்த ஒரு சின்ன சின்ன குறுநில அரசர்களும் கேள்வி கேட்பாரற்று இருந்தாங்க. அதனால நிறைய தப்புகள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. பொதுமக்களுடைய சொத்துக்களை சூறையாடி கொண்டிருந்தாங்க. காரணம் அஞ்சு, இம்பீரியல் வார்ஸ் அதிகமா நடக்க ஆரம்பிச்சிச்சு. குறிப்பா பெர்ஷியன்ஸ்க்கும் பைசன்டைனுக்கும் நடந்த வார் அதிகரிச்சுட்டே போனுச்சு. அதனால பைசன்டைன் ஒட்டுமொத்தமா வீக்கன் ஆயிட்டே இருந்தாங்க. இந்த அஞ்சு காரணங்கள் தான் பிரதான காரணங்களா சொல்லப்படுது. இந்த அஞ்சு காரணங்கள்னால அங்க வாழக்கூடிய கிறிஸ்தவர் அல்லாதவர்களையும் சேர்த்து கிறிஸ்தவர்களையும் சேர்த்து இந்த கிறிஸ்தவ ஆட்சியிலிருந்து விடுதலை கிடைக்காதா அப்படின்னு எல்லாரும் ஏங்கிக்கிட்டு இருந்த சமயம் தான் இந்த சமயம். இந்த நேரத்துலதான் எர்முக் போர் அப்படின்னு ஒரு போர் நடக்குது. இந்த எர்முக் அப்படிங்கிற வார்த்தை எங்க இருந்து வருதுன்னா, சிரியாக்கும் ஜோர்டானுக்கும் அந்த பார்டர்ல இருக்கிற ஒரு நதி பக்கத்துல இந்த வார் நடக்குது. அதனால அந்த நதியோடைய பேரு இந்த வாருக்கு வச்சிருக்காங்க. அதுதான் யர்முக் போர் அப்படிங்கிறது. இது எப்ப நடந்துச்சு அப்படின்னா, இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி போனோம்னு சொன்னா கிட்டத்தட்ட அறுநூத்தி முப்பத்தி ஆறு அந்த வருஷம் அன்னைக்கு இந்த போர் நடக்குது. இந்த போர் பைசன்டைன் அரசுக்கும் குலஃபாயிர் ராஷிதீன் படைக்கும் நடந்தது. யார் இந்த குலஃபாயிர் ராஷிதீன்? உலகத்தின் ஒப்பற்ற மாபெரும் தலைவராக அரேபிய மண்ணிலிருந்து பிறந்தவர் முகமது நபிகள் நாயகம் அவர்கள் மீது சாந்தி உண்டாகட்டும்.
அவர் அவருடைய மரணத்திற்கு பிறகு அவருடைய நண்பர்களில் மிக முக்கியமான தலைவர்களாக அபூபக்கர் அவர் ஆட்சி பொறுப்பை ஏற்றாரு. அவர் குலஃபாய் ராஷிதீனுடைய முதல் ஹலீஃபா என்று அழைக்கப்படுகிறார். அவருடைய மரணத்திற்கு பிறகு ஹலீஃபா உமர் அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்கிறாரு. இந்த மாதிரி ஹலீஃபா அபூபக்கர், அவருக்கு பிறகு உமர், அவருக்கு பிறகு உஸ்மான், அவருக்கு பிறகு அலி, நான்கு ஹலீஃபாக்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இந்த ஹலீஃபாக்கள் இந்த நான்கு பேரையும் சேர்த்ததுதான் குலஃபாய் ராஷிதீன் அப்படின்னு சொல்லுவாங்க. பேட்டில் ஆஃப் யர்முக்ல பைசன்டைன் அரசுக்கும் குலஃபாய் ராஷிதீன் படைக்கும் ஹாலித் பின் வலீதோட தலைமையில போர் நடக்குது. இந்த போர்ல பைசன்டைனுடைய அரசு கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் சோல்ஜர்ஸ் போரிடுறாங்க. குலஃபாய் ராஷிதீனுடைய படையில பத்தாயிரம் பேர் போரிடுறாங்க. பத்தாயிரம் பேர் அப்படிங்கிறது கம்மி நம்பர்ஸா இருந்தாலும் நாற்பதாயிரம் பேர் உள்ள சோல்ஜர்ஸ் உள்ள பைசன்டைன் படைய குலஃபாய் ராஷிதீன் படைகள் வென்றெடுக்கிறாங்க, பலஸ்தீனை கைப்பற்றுறாங்க. இந்த போரினுடைய முடிவுல குலஃபாய் ராஷிதீன் வெற்றி பெற்ற பிறகு ஆட்சியை ஒப்படைக்கணும். இந்த ஒப்படைக்கிற பொறுப்பு சாஃப்ரேனியஸ் ஆஃப் ஜெருசலம் அப்படிங்கிறவர்கிட்ட இருக்கு. அவர் நான் ஹாலித் பின் வலீது கிட்ட கொடுக்க மாட்டேன், நான் கலிஃபா உமர் கிட்ட நேரடியா ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. கலிஃபா உமர் மதீனால இருந்து கிளம்பி பலஸ்தீனுக்கு வராரு. அதை சாஃப்ரேனியஸ் குறிப்பிடுறாரு. முதல் முறையா ஆட்சி தலைவரா பலஸ்தீன்குள்ள கால் எடுத்து வைக்கும் பொழுது முன்னிருந்த வருஷத்துல எந்த ஒரு ஆட்சியாளரும் பண்ணாத விதத்துல நெஞ்சு நிமித்தி தலையை பணிந்தவாறு வந்தாரு. இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் வரலாறுல பலஸ்தீன்ல ரத்தம் சிந்தாமல், பொதுமக்கள் பாதிக்கப்படாமல், குழந்தைகள் பெண்கள் கொல்லப்படாமல், வெறும் சோல்ஜர்ஸும் சோல்ஜர்ஸும் சண்டை போட்டு ஆட்சி மாற்றம் நடந்து எந்த ஒரு ஃபோர்ஸ்டு கன்வர்ஷன்ஸும் நடக்காம முதல் முறையா ஒரு ஆட்சி தலைவர் உள்ள வராருன்னா அது உமருடைய ஆட்சி அப்படின்னு எழுதுறாரு. மேலும் எழுதுறாரு, இது நிலத்துக்கான வெற்றி அல்ல, இது மக்களுடைய விடுதலைக்கான வெற்றி. ஏன் உமரை இவ்வளவு பெருமையா பேசுறாரு? கலிஃபா உமர் அப்ப எப்படிப்பட்ட ஆட்சியை கொடுத்தாரு? வெறும் பத்து ஆண்டுகள் தான் கலிஃபா உமர் ஆண்டிருக்காரு. குறிப்பா அன்னைக்கு நடந்த சம்பவங்களை வச்சு நம்ம பார்க்கும் பொழுது கலிஃபா உமர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு நமக்கு தெரியும். கலிஃபா உமர் உள்ள வராரு, ஒவ்வொரு இடமா விசிட் பண்றாரு. கான்ஸ்டன்டைனுடைய அம்மா ஹெலினா சர்ச்சுகளை கட்டினாங்கன்னு நம்ம சொன்னோம். அந்த சர்ச்சுகளை போன வீடியோல நம்ம சொல்லியிருந்தோம், பர்ஷியன்ஸ் வந்து இடிச்சாங்கன்னு சொன்னோம். யூதர்களுடைய கோயில்களை கிறிஸ்டியன்ஸ் இடிச்சாங்கன்னு நம்ம சொன்னோம். ஆனா இந்த இடத்துல கலிஃபா உமர் அந்த ஒரு சர்ச்சுக்குள்ள உள்ள போகும்போது மதிய நேர தொழுகை நேரம் வந்துருச்சு. அப்போ மதிய தொழுகை நேரம் வந்த உடனே அங்க இருக்கிற சாஃப்ரேனிய சொல்றாரு, கலிஃபா உமர் அவர்களே தொழுகை நேரம் வந்துருச்சு, நீங்க இந்த சர்ச்சுக்குள்ளேயே தொழுதுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே கலிஃபா உமர் சொன்னாரு, இல்ல நான் இங்க தொழுகல, நான் வெளியில தொழுதுக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. ஏன்னு கேட்கும்போது கலிஃபா உமர் தெளிவா சொன்னாரு, ஃபியூச்சர்ல முஸ்லிம்ஸ் வருவாங்க, வந்துட்டு இந்த இடத்துலதான் கலிஃபா உமர் தொழுதாரு, அதனால இந்த இடம் எங்களுக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு ரிலீஜியஸ் யூனிட்டிய, ஒரு டைவர்சிட்டி அங்க உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக, ஒரு இன்க்ளூஷனை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக கலிஃபா உமர் இப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசியிருக்காரு. அதை செய்தும் காட்டியிருக்காரு. அதற்கு பிறகு இமீடியட்டா கலிஃபா உமருடைய தலைமையில ஒரு காவினன்ட் போடப்படுது. அஹத் அல் உமர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு ஒப்பந்தம் போடப்படுது. வேற வரலாற்றுல எந்த நிகழ்வுலையும் நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. இந்த ஒப்பந்தத்துல உமர் எழுதுறாரு, இந்த மண்ணிலே கிறிஸ்தவர்கள் யூதர்கள் நிம்மதியாக எந்த ஒரு அப்ரஷன், எந்த ஒரு ஒடுக்குமுறையும் இல்லாமல் முழு உரிமையோடு அவர்களுடைய மதங்களை பின்பற்றி வாழ்வதற்கு அனுமதிக்கிறேன். இரண்டாவது, கிறிஸ்தவர்களுடைய ஆலயங்களும் யூதர்களுடைய கோயில்களும் இங்கே பாதுகாக்கப்படும். மூணாவது, இங்கே வாழக்கூடிய முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், யூதர்கள் எல்லா உயிர்களுக்கும் உமர் பாதுகாப்பு அளிக்கிறேன் அப்படின்னு எழுதுறாரு. இதை சாஃப்ரேனியஸ் அவருடைய வரலாற்றுல எழுதும் போது சொல்றாரு, உலக வரலாற்றுல முதல் முறையாக ரிலீஜியஸ் இன்க்ளூஷனுக்கு, ரிலீஜியஸ் கோ எக்ஸிஸ்டன்ஸுக்கான முதல் அபிஷியல் டாக்குமெண்ட் இந்த டாக்குமெண்ட் தான் அப்படின்னு எழுதுறாரு. உமர் சொல்றாரு, ஒருவர் கண் பிடுங்கப்பட்ட நிலையில உங்கள்கிட்ட ஓடி வந்து எனக்கு ஒரு அநியாயம் நடந்துருச்சு, எனக்கு நீதி கொடுங்க, நியாயம் கொடுங்கன்னு உங்கள்கிட்ட கேட்டா நீங்க அவசரப்பட்டு அவருக்கு நீதி கொடுத்துறாதீங்க. ஏன்னு சொன்னா பின்னாடி ஒருத்தர் வருவாரு, அவர் ரெண்டு கண்ணும் பிடுங்கப்பட்ட நிலையில உங்கள்கிட்ட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப எந்த அளவுக்கு ஒரு தொலைநோக்கு சிந்தனையோட நீதியாளராக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தலைவரா கலீஃபா உமர் இருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. அதனாலதான் உலகத்துல மிகச்சிறந்த நூறு தலைவர்கள் பட்டியல்ல உமரும் இடம் பிடிச்சிருக்காரு. கலீஃபா உமருடைய இந்த ஆட்சியில நிறைய மாற்றங்கள் நடக்குது. பலஸ்தீன் ஒரு ட்ரேட் ஹப்பா மாறுது. ட்ரேடிங் பண்றவங்களுக்கு அங்க நிறைய இடங்கள் ஒதுக்கப்படுது. அதனால ட்ரேட் ஹப்பா மாறும் பொழுது நிறைய பேர் பலஸ்தீன் வழியா மற்ற நாடுகளுக்கு போறதுக்கு முன் வந்தாங்க. அது மூலமா பலஸ்தீன் டெவலப் ஆக ஆரம்பிச்சது. பலஸ்தீனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் டெவலப்மெண்ட்டும் உமருடைய ஆட்சி டைம்ல தான் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. பைசன்டைனுடைய ஆட்சி காலத்துல யார் யாருடைய நிலங்கள்லாம் அரசு பிடுங்கி வச்சிருந்தோ அவங்க அவங்களுடைய நிலங்களை அவங்க அவங்கள்ட்ட திருப்பி கொண்டு போய் சேர்த்தாரு உமர். அந்த நேரத்துல மக்கள் எல்லாம் வரவேற்கக்கூடிய ஒரு சேஞ்சஸா இது இருந்தது. வரலாற்றுல ரொம்ப முக்கியமான திருப்பமான நிகழ்வு இங்கதான் நடக்குது. எழுநூறு வருஷத்துக்கு அப்புறம் பைசன்டைன் எந்த யூதர்களை இந்த ஊருக்குள்ள வரக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்தினாங்களோ, தடை செஞ்சாங்களோ, அந்த யூதர்கள் இந்த பலஸ்தீன் மண்ணுல வந்து வாழலாம், மக்களோட மக்களா இருக்கலாம், அவர்களுக்கு நான் பாதுகாப்பு அளிக்கிறேன்னு ரொம்ப ஒரு நல்ல மனசோட ஒரு ஆட்சியாளர் யூதர்களை மறுபடியும் இங்க வந்து குடிபெயர வச்சாருன்னா அவர்தான் ஹலீஃபா உமர். உமருடைய உயிர் தியாகத்துக்கு பிறகு உஸ்மான் அவர்களுடைய ஆட்சி நடக்குது. அதற்கு பிறகு அலி அவர்களுடைய ஆட்சி நடக்குது. அதற்கப்புறம் குலஃபாய் ராஷிதினுடைய ஆட்சிகள் முடியுது. அதற்கு பிறகு யார் ஆட்சி பண்றா அப்படின்னு சொன்னா அதுவும் முஸ்லிம்கள் தான். அவர்களை உமையதுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. உமையதுகள் யாருன்னா இவங்க குலஃபாய் ராஷிதின் நாலு பேர் கீழே வரமாட்டாங்க. ஆனா அவர்களுடைய நண்பர்களாக அவர்கள் வழியில வந்த அந்த கொள்கை உள்ள மக்கள் தான் ஆட்சி பண்ணாங்க. ஆனா இவங்கள்ட்ட நடந்த மிகப்பெரிய சேஞ்சஸ் என்ன அப்படின்னு சொன்னா, உமையதுகள் காலம் போக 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 ஒரு சில பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சது. ஒரு ராஜாவுடைய பையன் தான் அடுத்த ராஜா, ஒன்னும் அந்த ராஜாவுடைய பையன் தான் அடுத்த ராஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைனாசிட்டியை உருவாக்குனாங்க. இது இஸ்லாத்திற்கு முற்றிலுமான மாறான ஒரு கருத்து. அதனால அங்க வாழ்ந்துட்டு இருந்த ஓரிரை கொள்கை முஸ்லிம்கள் எல்லாருமே இதை எதிர்க்க ஆரம்பிச்சாங்க. இதை எதிர்த்தனால அப்பாசிகள் ஆட்சியை கைப்பற்றினாங்க. அப்பாசிகள்னா யாரு? இவர்களும் முஸ்லிம்கள் தான். இவங்க அவங்களாம் இந்த தப்பு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பாசிகள் சரிவர நாங்க உமருடைய வழியில இந்த ஆட்சியை நடத்துவோம் அப்படின்னு சொல்லி ஆட்சியை நடத்தினாங்க. அறுநூத்தி முப்பத்தி ஆறுல ஆரம்பிச்ச இந்த ஆட்சி கிட்டத்தட்ட ஆயிரமாவது வருஷம் வரைக்கும் அப்பாசிகளுடைய ஆட்சி தொடருது. உமையதுகளுடைய ஆட்சி காலத்துல தான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் டெவலப்மெண்ட் ரொம்ப ஃபாஸ்ட் பேஸ்ல நடக்குது. எந்த அளவுக்குன்னா இன்னைக்கு பாலஸ்தீன் நீங்க டைப் பண்ணா, ஜெருசலம்னு நெட்ல டைப் பண்ணாலே ஒரு கோல்டன் டோம்ல ஒரு ராக் மாதிரி ஒரு பில்டிங் வருதுல, அந்த பில்டிங்கை கட்டினது உமையதுகளுடைய ஆட்சியில தான். மஸ்ஜித் அல் அக்ஸாவை முஸ்லிம்களுடைய புனித ஒரு பள்ளிவாசலை மறுகட்டமைப்பு செஞ்சு அதை மறுபடியும் பில்ட் பண்ணது உமையதுகளுடைய ஆட்சியில தான். அப்பாசிகளுடைய ஆட்சியில பாத்தீங்கன்னா லேர்னிங்க்கு ரொம்ப முக்கியமான ஒரு பிளேஸ் இருந்தது. ஆஸ்ட்ரானமி, சயின்ஸ், தியாலஜி, மெடிசின் அப்படின்னு பல்வேறு துறைகள்ல மக்களை கல்வி கற்பதற்காக அப்பாசிகளுடைய ஆட்சி தொடர்ந்து வற்புறுத்துனுச்சு. இதே சமயத்துல பிரான்ஸ், ஸ்பெயின் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல என்ன நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, யூரோப்பியன் கண்ட்ரீஸ் முழுவதுமாவே யூதர்களை அடிச்சு விரட்டிட்டு இருந்தாங்க. இறை தூதர் ஈசா என்கிற ஜீசஸ் அவர்களை கொலை பண்ணதா எல்லாரும் நம்பினாங்க. அதனால அவங்களுக்கு எதிராக யூரோப்பியன் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அவங்கள விரட்டி அடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல அப்பாசிகளுடைய ஆட்சியிலையும் யூதர்கள் கூட்டம் கூட்டமா பலஸ்தீனை நோக்கி படையெடுத்து வந்துகிட்டே இருந்தாங்க. இங்க வந்து குடியமர்ந்துகிட்டே இருந்தாங்க. பேரலா யூரோப் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, யூரோப் வாருக்குள்ள ஃபுல்லா மூழ்கி இருக்கு. ஒரே சண்டைகளா இருக்கு, ஆன்டி செமிட்டிசம் தாட்ஸ் அதிகமா இருக்கு, கிறிஸ்தவர்கள் கூட பிரச்சனையா இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் யூரோப்ல இருந்தது. ஆனா பலஸ்தீன் இந்த நேரத்துல சொர்க்க பூமியா தான் இருந்தது. இந்த தொடருக்கு அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு மாற்றம் நிகழ்து. குருசேடர்ஸ் அப்படிங்கிற பேர்ல இது கிறிஸ்தவர்களுடைய ஹோலி பிளேஸ், இது கிறிஸ்தவர்களுடைய புனித பூமி அப்படின்னு சொல்லி ஐரோப்பால இருந்து கிளம்பி அங்க வந்த எல்லா ஆட்சியாளர்களையும் அடிச்சு அங்க பொதுமக்கள் பல லட்சம் பேரை கொன்னுட்டு குருசேடர்ஸ் மறுபடியும் ஆட்சியை பிடிக்கிறதுக்காக வராங்க. அந்த குருசேடர்ஸ் எப்படி ஆட்சியை பிடிச்சாங்க, அவங்கள்ட்ட இருந்து இந்த பாலஸ்தீன் மண்ணை மிக சீரிய முறையில ரொம்ப தைரியமா ஒரு மாவீரன் மீண்டும் கைப்பற்றினாரு. யார் அந்த மாவீரன்னு நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். உங்களுக்கு அது யாருன்னு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.